ஹலோ ஹலோ
ஹலோ.
எடுத்துக்கிட்டே இரு. கால் வலிச்சா உட்காந்துக்கோனே. வாக்கொண்டாம் நல்ல மனம் கொண்டான், வால் மலராய் நோக்குண்டான், மேனி நடுங்காத பூ கொண்டு துப்பார் மே தும்பி கையான் முன்பாதம் போற்றி தப்பாமல் என்னாவில் வந்து சார்வார் கணபதியே.
ஆமா. சரி.
மாட்டின் மேல் ஏறும் ஈசன் வரத்தினால் லிங்கம் வாங்கி கேட்டதோர் படியினாலே கிருபையுடன் வரங்கள் பெற்று உயர்தனத்தால் ஈன்ற நீலன் குமுர்தன் ஆதித்தன் முக்காட்டிலே கோட்டை போட்ட என் காரிகை முப்புராதி மாதா எனக்கு காப்புத்தாமே.
ஆமா. சரி. ஆமையா.
பலமிருக்கும் கணபதியே என் அப்பா நீ எனக்கு வந்தருள் புரிய வேணும்.
ஆமையா.
இடம் இருக்கும் என் திருச்செந்தூர் வேல்முருகா எனக்கருள வேணும் அப்பா.
ஆமப்பா.
என் ஐயனாகப்பட்ட ஐயனேரி பொன்முத்து இருளப்பனுடைய வாசலிலே அவர் புகழை நான் பாடும்போது என் புட்டாபுரத்து வட பத்திரகாளி அம்மை எனக்கு காப்புத்தாமே.
ஆமா. ஆமே.
ஹரிராமா ஸ்ரீராமா அயோத்தி ஆண்ட ரகுராமா சீதையுடைய மணவாளா ஸ்ரீராமா எனக்கருள வேணும் ஐயா.
ஆமையா. சரிதான்.
தாடகையை சங்கரித்த தாமோதரா வந்தருள் புரிய வேணும்.
ஆமா.
யாரும் வளையா வில்லில் வளைத்தரி ராமா உன் புகழை பாடுவேன் அருள் புரிவா.
ஐயா.
வெள்ளை கலையிடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தின் மேல் வீற்றிருக்கும் அன்னை வெள்ளை வெள்ளை அரியாசனத்தில் என்னை சரியா சிம்மாசனத்தில் அரசரோடு அமர வைத்த எந்தாய் கலைவாணி.
ஆமா.
ஆனை மாமுகத்தோனே அரணாருட புத்திரனே
நரனாருட புத்திரனே
அரணாருட புத்திரனே
என் அரணாருட புத்தீரனே.
பானை மாவை தோண விநாயகா. அன்னை பார்வதியால் பார்த்தெடுத்த பாலகா.
ஆனை மாமுகத்தோனே அரணாருட புத்தீரனே.
அரணாருட புத்திரனே
பானை வாழ்வை தோண விநாயகா. அம்மை பார்வதியால் வாய்த்தெடுத்த பாலகா.
விநாயகா. ஏ சோலை மாமையில் முருகா, செந்தூர் வடிவேல் முருகா,
செந்தூர் வடிவேல் முருகா,
திருச்செந்தூர் வடிவேல் முருகா,
திருச்செந்தூர் வடிவேல் முருகா.
வானவர்க்கு உபகாரியானவா, உன் நாடுமயில் மீதில் ஏறி ஓடிவா.
சோலை மாமையில் வருகா செந்தூர் வடிவேல் முருகா.
திருச்செந்தூர் வடிவேல் முருகா,
வானவர்க்கு உபகாரி ஆனவா.
உன் நாடுமயில் மீதில் ஏறி.
உன் நாடுமையில் மீதிலேறி ஓடிவா.
ஏ பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடி கொள்ளம்மா,
என் அம்மா வந்து குடி கொள்ளம்மா,
என் தாயே வந்து குடி கொள்ளம்மா,
என் தாயே வந்து குடி கொள்ளம்மா.
காலை மாலை உன்னை தொழுவேன் நானம்மா.
நானம்மா.
என் கதைக்கு துணையாக வந்து நெல்லம்மா,
பாலசரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடி கொள்ளம்மா.
என் தாயே வந்து குடி கொள்ளம்மா,
நான் காலை மாலை உனை தொழுவேன் ஆனம்மா. என் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா.
என் கதைக்கு துணையாக வந்து ஊர்தோறும் உன் புகழை உகந்தடியான் பாடுதற்கு
நான் உகந்தடியா பாடுவதற்கு, உகந்தடியா பாடுவதற்கு சீரும்
சீருடனே எனக்கு துணை நீயம்மா. என் சிந்தையிலே வந்து கூடி கொள்ளம்மா.
ஊர்தோறும் உன் புகழை உகந்தடியா பாடுவதற்கு
உகந்தடியான் பாடுதற்கே
சீருடனே எனக்கு துணை நீயம்மா.
யமனியம்மா.
என்ன சிந்தையிலே வந்து குடி கொள்ளம்மா.
வாழ்த்துவேன் என் குருவை போற்றுவேன் சபைதனிலே,
நான் போற்றுவேன் சபைதனிலே,
போற்றுவேன் சபைதனிலே,
நான் போற்றுவேன் சபைதனிலே.
இருக்கன்குடி மாரி தாயை போற்றுவேன்.
முருக அவள் புகழை பாடுவே.
சொந்த உடன் சொல்லி தந்த
சொந்தமுடன் சொல்லி தந்த
இருக்கங்குடி மாறி தாயை போற்றுவே.
நான் போற்றுவே.
நான் மனமுரு நான் மனமுருக அவள் புகழை பாடுவே.
தாயே சரஸ்வதியே தப்பாமல் என்னாவில் நிச்சயமாய் குடியிருப்பார். நாடு மிக நல்ல நாடு ஐயா, நாவலர்கள் புகழும் நாடு, கோடம் மாலை பொழியும் நாடு, ஆனா கொழுந்ததென்றால் வீசும் நாடு ஐயா, இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு ஐயா, இருவாச்சி மலரும் நாடு.
நல்ல நாடே புகழோ நாடே பொலியோ நாடே வீசோ நாடே இளையோ நாடே மலரோ நாடே.
என்ன மாதம் மூணு மலை பொழியும், மாதம் மூன்று மலை பொழியும், இங்க வருஷம் மூன்று பூவிளையும்.
மாதம் ஒன்று மலை பொழியும், மாதம் ஒன்று மலை பொழியும், வருஷம் ஒன்று புவிலையும்.
ஐயா கட்டு நல்ல கலங்கானோ என்ன கதிர் உலக்கு நெல்விளையும் ஐயா, அரிதால அறுத்து வர என்ன ஐங்கலத்தின் கூடு கட்டும் ஐயா, மாடு கட்டி போரடித்தாய் மாலாது சென்னல் என்று இங்கு ஆணை கட்டி போரடிக்கும், யானை கட்டி போரடிக்கும் ஐயன் நேரி நகரத்திலே.
கலங்கானோ நெல்விலையும் அறுத்து வர கூடு கட்டும் போரடித்தார் சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும், ஆணை கட்டி போரடிக்கும் அயன்னேரி நகரதிலே.
அலஸ் அலஸ் ஏ தூத்துக்குடி மாவட்டம்
மாவட்டமா
கடலமிட்டை பேரு பெற்ற இந்த கோவில்பட்டி சீமையில ஐயா உலகமெல்லாம் பேர் விளங்கும் ஐயா, இருளதியில பிறந்த புள்ள ஏ செல்ல புள்ள இருளப்பனே, நான் உன்னுடைய வாசலில இந்த மாசி நல்ல திருவிழாவில் நான் உங்கதைய வில்லில் பாட எனக்கு உதவி அருள வேணும் ஐயா.
பேரு பெற்ற சீமையிலே பேர் விளங்கும் பிறந்த பிள்ளை இருளப்பனே வாசலிலே திருவிழாவில் வில்லில் பாட வேணும் ஐயா
ஐயா ஐயனுக்கு மெய்யனவன் ஐயா பொன்முத்து ஐயனாரே, ஏ அல்ல நல்ல சன்னியாசி ஏ சுப்பிரமணிய வேல்முருகா எனக்கு சொல்லி செய்யை தாரும் ஐயா.
மெய்யனவ ஐயனாரே சன்னியாசி வேல்முருகா
அந்த நாங்குநேரி பக்கத்தில ஐயா பூலம் என்ற நகரத்தில எங்கள் கோளுடையார் சாஸ்தா ஐயா எனக்கு புகழுடனே வாரும் ஐயா.
தாரோமையா பக்கத்திலே நகரத்திலே தாத்தா ஐயா வாரோம் ஐயா
ஐயா கடையால் உருட்டி தன்னில் வாழும் ஐயா பரம்படியில் வந்த தெய்வம் இரு கிணத்தடியில் அமர்ந்ததால ஐயா கிணத்தடி மாடசாமி உன் குழந்தைக்கு அருள் புரிவாய்.
தன்னில் வாழும் வந்த தெய்வம் அமர்ந்ததாலே மாடசாமி
அந்த சிதம்பரபுரம் இருக்கும் ஏ சந்தன காப்பழகி தாயே சந்தன மாரியம்மா வா சங்கரனுக்கு அருள் புரிவாய்.
அருள்புரிவாய். இருக்கும் காப்பழகி மாரியம்மா
அந்த நல்ல நாடு எந்த நாடு ஐயா சாலையூர் நகரத்தில ஐயா தவமுடனே குழுவிருக்கும் ஏ தடி வீரா அருள் புரிவாய்.
அருள்புரிவாய். எந்த நாடே நகரத்திலே குலவிருக்கும்
ஐயா மந்திர மூர்த்தி ஐயா வா மைந்தனுக்கு அருள் புரிவாய்.
அருள்புரிவாய். மூர்த்தி ஐயா
அந்த சாயமால பக்கத்தில எம்மா சுந்தரமாய் வீற்றிருக்கும் ஏ சுந்தராட்சி அருள் புரிவாய்.
அருள்புரிவாய். பக்கத்திலே வீசிருக்கும்
எம்மா அனைத்து நல்ல தெய்வங்களும் எங்கள் அருகில் காவல் நிக்க வேணும்.
அருள்புரிவாய். தெய்வங்களும் நிற்க வேணும்.
ஐயா தெற்பையில பிறந்த புள்ள
பிறந்த பிள்ளை
ஏ செல்ல புள்ள கருப்பசாமி ஏ கதைக்கு காத்த அருள வேணும்.
கருப்பசாமி அருள வேணும்.
அந்த முப்புறத்தில் கோட்டை போட்ட ஏ மூன்று நல்ல முகத்தழகி எம்மா முக்கணிய முப்போடாதி ஏ வில்லில் முன்னே வந்தருள்வாய்.
கோட்டை போட்ட முகத்தழகி முப்போடாதி
அந்த அட்ட திசை எட்டையாலும் ஏ அம்மை ஊமை பத்திரகாளி ஏன் பக்கம் வந்து அருள் புரிவாய்.
வந்தருள்வாய். எட்டையாலோ பத்திரகாளி
அந்த ஏரல் மாநகரில் வாழும் ஐயா சேர்மஞ்சாமி துணை புரிவாய்.
அருள்புரிவாய். நகரில் வாழும் துணை புரிவாய்.
அந்த குலசை நகர் முத்தாரம்மா எனக்கு குலங்காக்க வாடி அம்மா.
முத்தாரம்மா
ஏ சிவலப்பேரி நகரில் வாழும் ஏ சுடலை மாடா வந்தருள்வாய்.
வாடியம்மா நகரில் வாழும்
ஏ ஊர்காடு தன்னில் வாழும் ஐயா உய்காட்டு சுடலை ஐயா ஐயா உத்தப்பானை மாயாண்டி எனக்கு உதவி அருள வேணும் ஐயா.
வந்தருள்வாய். தன்னில் வாழும் சுடலை ஐயா மாயாண்டி வேணும் ஐயா.
ஐயா இருபத்தோரு பந்திக்காரன் ஐயா அறுபத்தோரு காவக்காரன் எனக்கு இருந்தருள வேணும் ஐயா.
பந்திக்காரே காவக்காரே வேணும் ஐயா.
ஐயா மையானம் காத்த புள்ள ஏ மாசானம் மறிக்கொழுந்து வா மைந்தனுக்கு அருள் புரிவாய்.
காத்த புள்ளை மறிகோலந்து
இவன் கட்டையில ஏறியவன் ஐயா கட்டை ஏறும் பெருமாளே, ஏ கதைக்கு துணை வந்தருள்வாய்.
அருள்புரிவாய். ஏறியவன் பெருமாளே
ஏ ஆறுமுக மங்களத்தான், ஆறுமுக மங்களத்தான், ஹைகோர்ட்டு மகராசா.
வந்தருள்வாய். ஆறுமுக மங்களதா ஆறுமுக மங்களதாய ஐயோட்டு மகராசா.
ஏ அண்ணா ஒன்ன மறந்துட்டாலும் எந்த நன்னாவியை மறப்பதில்லை.
மறந்திட்டாலோ
நான் சோறு ஒண்ணு மறந்துட்டாலும் சொல்லி தந்த மாதிரி மறப்பதில்லை.
மறப்பதில்லை, மறந்திட்டாலோ
என் நெஞ்சொரு நாள் மறந்துட்டாலும் என் நினைவொரு நாள் மறப்பதில்லை.
மறப்பதில்லை, மறந்திட்டாலோ
ஐயா சொல்லி தந்த வாத்தியாரை என் சொப்பனத்தில் மறப்பதில்லை.
மறப்பதில்லை. வாத்தியாரை
என் வீட்டுக்குள்ளே இருந்தவனை இந்த வீதியில பாட வைத்த
மறப்பதில்லை, இருந்தவனை பாட வைத்த
என் வீரகாளி மறப்பதில்லை. என்னை அறைக்குள்ளே இருந்தவனை இந்த ஐயனேரியில் பாட வைத்த என் ஆத்தா உச்சினி மாகாளி உன்னை ஒரு பொழுதும் மறப்பதில்லை.
மறப்பதில்லை, இருந்தவனை பாட வைத்த மாகாளி மறப்பதில்லை.
நான் ஒரு நாள் மறந்தாலும் நான் ஒரு நாள் மறந்தாலும் என் நினைவொரு நாளும் மறப்பதில்லை.
மறந்தாலோ நான் ஒரு நாள் மறந்தாலோ நான் ஒரு நாள் மறந்தாலோ நான் ஒரு நாள் மறப்பதில்லை.
ஐயா ஏடறிய நாளையில என்னை எழுத வைத்தார் என் குருவா.
நாளையிலே என் குருவா
நான் பாடறிய நாளையில என்னை படிக்க வைத்தார் தாய் தகப்பன்.
நாளையிலே தாய் தகப்ப
என் தாயொரு நாள் மறவ மாட்டேன், என் தந்தையும் நான் மறவ மாட்டேன்.
மறவு மாட்டே மறவு மாட்டே.
எல்லோரும் இருக்கையில என்னை வில்லெடுத்து பாட வைத்த ஏ ஹரிராமா ஸ்ரீராமா, அந்த பாளையங்கோட்டை நகரத்தில எங்கள் பெருமாள் பூரம் ஊரதியில எங்கள் பெருமாள் சுவாமி மறப்பதில்லை.
இருக்கையிலே பாட வைத்த ஸ்ரீராமா நகரத்திலே ஊரதிலே
என் ஹரிராமா ஸ்ரீராமா ஹரிராமா ஸ்ரீராமா அயோத்தி ஆண்டே ராமா.
மறப்பதில்லை. ஹரிராமா ஸ்ரீராமா
போட் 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 போட்.
ஹரிராமா ஸ்ரீராமா அயோத்தியை ஆண்ட ராமா.
சபையர்களே, வருங்கால வாலிபர்களே, என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, என்னை பெற்றெடுத்த தந்தைமார்களே, இந்த ஊர் பக்த கோடி பெருமக்களே, உங்கள் பிள்ளையாகிய நான் முத்து சரவணன்
பெரியவர்களே, ஆமா, தாய்மார்களே, தந்தைமார்களே, ஆமையா, உங்கள் பிள்ளையாகிய சுதன் ஆகிய நான்.
அங்கே ஐந்து பேருமாக சேர்ந்து இது தேவையா உனக்கு?
சரி சரி, உங்க வாய் வளர்ன்றது ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஏய்யா, இந்த கோயில் எந்த ஊர் தெரியுமா?
எந்த ஊரு?
நாட்டிலே நல்ல நாடு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சீமையிலே அகிலமெல்லாம் பேரு பெற்ற ஐயனேரி நகரம்.
சரி ஐயா, அப்படியா?
இந்த கோயில்பட்டி ஐயனேரி ஊர்ல எங்களுடைய வில்லுப்பாட்டு எந்த ஊர் தெரியுமா?
ஆமையா, எந்த இந்த ஊரு?
பக்கத்து ஊர் கிடையாது, பாளையங்கோட்டை திருநெல்வேலி நெல்லை முத்துமாரி வில்லிசை.
ஆமா, திருநெல்வேலி வில்லிசை.
யூடியூப்ல தட்டி பார்த்தா தெரியும், நெல்லை முத்துமாரி வில்லிசை.
ஆமையா, என்ன
இந்த ஊர்ல எனக்கு வந்து நான் படிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சாட்சியை சொல்லிட்டு தான் நான் படிப்பேன்.
சொல்லுங்க,
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல ஒரு இடத்துல கேம்ப்ல என்எஸ்எஸ் கேம்ப்ல நாங்க வில்லுப்பாட்டு படிச்சோம்.
என்ன? சரி
நான் வந்து ஒரு பொறியியல் கல்லூரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பேராசிரியர்.
சார்.
மத்தியானத்துல வாத்தியார் வேலை பார்த்தாலும் ராத்திரி வந்து வில்லுப்பாட்டு படிக்க போவேன்.
ஆமையா, என்ன
ஆகையினால எங்கள் பரம்பரை வில்லுப்பாட்டு பரம்பரைலாம் கிடையாது.
கிடையவே கிடையாது.
இருக்கங்குடி மாரியம்மன் நான் வாய் பேச முடியாம நாலு வயசு வரைக்கும் ஊமையா இருந்திருக்கேன்.
சரி,
அங்க போய் என்னை பெற்றெடுத்தவங்க மாவளுக்கு எடுத்து வாய் பேசியிருக்கேன்.
ஆமா,
இந்த மாரி அருளால திறந்த வாய் இன்னைக்கு கல்லூரியில பெரிய பேராசிரியரா வேலை பார்த்தாலும் ராத்திரி அம்மா புகழ படிக்கிறதுக்கு அவ என்னை தேர்ந்தெடுத்திருக்கா.
சரி, ஆமா, நல்லா தேர்ந்தெடுத்துட்டாங்களே.
ஆகையினால் நீங்க பெரிய பெரிய வில்லுப்பாட்டு வித்துவான்கள், கலைமாமணிகள், கலைவாணர்களை பார்த்திருக்கலாம்.
சரி,
நாங்களோ சிறு பிள்ளைகளாகிய ஐந்து பேரும் உங்கள் வீட்டு பிள்ளைகள்.
ரொம்ப சின்ன பசங்க
என்ன விதமான குற்றக்குறைகள் இருக்கலாம், தாள குற்றம் இருக்கலாம், ராக குற்றம் இருக்கலாம், ஆள்ல கூட கொஞ்சம் கருப்பா இருக்கலாம்,
இருக்கலாம். ஆமையா, இருக்கலாம். ஒரு நனைஞ்ச பண தூறு மாதிரி இருக்கலாம்.
உன் வாயில மண்ணை அள்ளி போட்டிருக்கலாம்.
சரி, இருக்கத சொல்லிடுறோமே.
ஐயா, எந்த வகையான குற்ற குறைகளா இருக்கலாம்.
சரி,
இந்த திருநெல்வேலியிலிருந்து முத்துமாரி தம்பி வில்லு படிக்க வருவாங்க.
வருவாக.
அதுக்காகனே அருமையான ஒலி ஒளி அமைப்பாளர்ப்பா.
சரி,
இந்த மாதிரி ஒலி ஒளி அமைப்பாளர் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை.
ஆமா,
அப்படி அருமை தேனு தேனா பொழியுது பாட்டு.
ஆமையா,
நம்மளை அறியாம அந்த மைக்கு சவுண்ட் நமக்கு அப்படி பாட்டு வருதுன்னா அருமையான மைக்கு செட் அண்ணாச்சி.
கண்டிப்பா. ஆமா,
நம்ம வெம்பக்கோட்டை பக்கம் கண்டியாபுரத்தை சேர்ந்த K S Alagesan audio soundis.
சரி ஐயா, ஆமா,
அழகேசன்னா அழகேசன் தான்.
அழகுதான்.
என் தாயில இருக்கங்குடி மாறி இருக்குது உண்மையானா.
ஆனால்
அவங்க செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையா? இந்த ஐயனேரி ஐயனாருடைய அருளாலயம் இருளப்பனுடைய கிருபையில அவங்க தொழில் மேலும் பெருகி இன்னும் புகழடையணும்.
கண்டிப்பா அருளாலையும். சரி,
இந்த பக்த கோடி பெருமக்கள் இந்த மைக் செட்டை உற்றாதியே நல்ல அருமையான சவுண்ட் சர்வீஸ்.
பிடிச்சு
அப்படி வந்திருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களுக்கும் ஒளி ஒளி அமைப்பாளருக்கும் அப்படி அழகாகவே காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் இந்த ஐயனேரி இருளப்ப சுவாமியுடைய பக்த கோடி பெருமக்கள் கோமரங்கள் கோவில் நிர்வாகி ஐயா நாட்டாமை தலைவர்கள் அம்பலத்தார் வாசமுள்ள மலரெடுத்து பூசை செய்யும் பூசாரி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த வில்லுப்பாட்டை முதன் முதலாக கேட்கக்கூடிய பக்தர்களுக்கும் எத்தனையோ வில்லுப்பாட்டை பார்த்திருக்கோம், இந்த வில்லுப்பாட்டு நமக்கு முதன்முறையா வந்திருக்குன்னு பார்க்க வந்திருக்கக்கூடிய பக்தர்களும் எனக்கு அழைப்பு கொடுத்தது யாரும் நேர்ல வந்து கொடுக்கல, யூடியூப்ல பார்த்து நம்ம வில்ல இந்த ஊருக்கு கூப்பிட்டுருக்காங்க.
ஆமையா. ஆமா. சரி. ஆமையா. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமையா. அம்மா. ஆமையா. ஆமா. ஆமையா.
ஆகையினாலே எனக்கு அனுமதி கொடுத்து வாய்ப்பு கொடுத்த பிரபு அண்ணா அவர்களுக்கும் மற்றும் இந்த வில்லுப்பாட்டை ஏற்பாடு செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் தாயே மாறி இன்னைக்கு ஒரு நாளும் பொறுத்துக்க ஐயனுடைய கதையை படிக்கணும்.
சரி. அவர்களுக்கும் சரி. ஆமையா.
என்கிட்ட இருக்கிறது உண்மையான ஒரு அரை மணி நேரத்துக்கு பொறுத்துக்காத்தா.
பொறுத்துக்க.
ஆகையினாலே எத்தனையோ வில்லுப்பாட்டுக்காரங்க இருக்கலாம், எவ்வகை குற்றக்குறைகளாக இருந்தாலும் உங்க பெத்த பிள்ளைகள் ஒரு தவறு செஞ்சா எப்படி மன்னிப்பீலோ, எங்கள் ஐவரையும் உங்கள் பிள்ளைகளாக நினைத்து எங்களுக்கு ஆதரவு தரும்படியாக
ஆமா. சரி. இருந்துட்டாலும் எப்படி மன்னிப்பீலோ? சரி. ஆமா.
இந்த மைக் மட்டும் கொஞ்சம் பாருங்கண்ணே. அப்படி நமக்கு அனுமதி கொடுத்தோம். குறுக்கு வலிச்சுட்டா சரி பையோ பாவம்.